Meenakshi ஜோதிட நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சனி வக்ர பெயர்ச்சி பலன்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. அதாவது மீன ராசியில கடந்த மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி தான் சனி பெயர்ச்சி அடைந்தாரு. கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு சனி பெயர்ச்சி அடைந்தாரு. அதே மாதிரி இப்போ சனி வக்ர பெயர்ச்சி அடைகிறாரு. சனி வக்ரகதி அடைந்தாலுமே மீன ராசியை விட்டு நகரலைங்க. மோஸ்ட்லி ஒரு கிரகம் வக்ரம் அடையுதுன்னா சில சமயம் பின்னால இருக்கும் ராசிக்கு சென்று வரும், ஓகேங்களா? பட் இப்போ சனி பெயர்ச்சி அடையிறது மீன ராசியிலேயே தான் இருக்காரு. ஆஹ் வருகின்ற ஜூலை பதிமூணாம் தேதி முதல் நவம்பர் இருபத்தி எட்டாம் தேதி காலை வரை சனி வக்ரகாலமாக இருக்கிறது. இது எந்த மாதிரியான பலன்களை கொடுக்க போகுதுன்றத நாம இங்க தொடர்ந்து பார்க்க போறோம். துலாம் ராசியினருக்கு இந்த சனி வக்ர பெயர்ச்சி காலம் எந்த மாதிரியான பலன்களை கொடுக்க போகுது? அதாவது துலாம் ராசியினருக்கு இந்த மார்ச் மாதத்துல இருந்தே நல்ல மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கும். கடந்த இரண்டு மூன்று ஆண்டுகளா பாத்தீங்கன்னா துலாம் ராசியினர் மன அழுத்தத்துல அதிகமாவே இருந்திருப்பீங்க. இவங்களுக்கு இந்த மார்ச் மாதத்திலிருந்தே பாத்தீங்கன்னா நல்ல மாற்றமா இருந்திருக்கும். எல்லாரு கூடயும் நல்லா சுமூகமா கூடி பேசக்கூடிய அமைப்பாவே இந்த மார்ச் மாதத்திலிருந்தே இருக்கு. துலாம் ராசியினர் யாரெல்லாம் புதுசா வேலைக்காக காத்துட்டு இருக்கீங்களோ அவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டத்துல கண்டிப்பா நல்ல வேலையாவே அமைஞ்சிருங்க. நீங்க எதிர்பார்த்த வேலை அமையறதுக்கு நல்லதாவே இருக்குது. அதே மாதிரி புதுசா தொழில் தொடங்கணும், இல்ல தொழில்ல இன்னும் நல்ல வளர்ச்சி அடையணும், தொழிலை இன்னும் அதிகமா இன்வெஸ்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு லோன் ப்ராசஸ்க்காக யாரெல்லாம் காத்துட்டு இருக்கீங்களோ இந்த சனி வக்கர காலத்துல உங்களுக்கு லோன் கிடைக்கிறதுக்கு நல்ல சான்ஸுங்க. அதனால இந்த காலகட்டத்துல நீங்க பேங்க்ல லோன் அப்ளை பண்ணி தாராளமா நீங்க எடுத்துக்கலாம். ஆஹ் ஏற்கனவே கடன் இருக்குன்றவங்க துலாம் ராசினருக்கெல்லாம் பாத்தீங்கன்னா இந்த மூன்று மாத காலகட்டத்துல கண்டிப்பா கடன் அடைஞ்சிருங்க. ஏற்கனவே இருக்கிற கடன் அடைஞ்சிட்டு புதுசா கடன் வாங்குற வேண்டிய சுச்சுவேஷன்ஸ் கூட வரலாம். அந்த கடன் வாங்குறதுனாலும் அது உங்களுக்கு பாசிட்டிவாவும் பெனிஃபிட்டா தான் இருக்க போகுது. கண்டிப்பா மோஸ்ட்லி உங்க தொழில் வளர்ச்சிக்காகவும், இல்ல வீட்டுல நகை எடுக்கணும், உங்க பசங்களுக்கு யாருக்காவது கல்யாணம் பண்ணி வைக்கணும், உங்க பசங்களுக்கு யாருக்காவது காலேஜ் படிக்கிறதுக்காக நான் வந்து லோன் அப்ளை பண்ணணும்னா தாராளமா பண்ணலாம். இந்த மூன்று மாத காலத்துல நீங்க எடுக்கிற முயற்சிகள் இன்னும் வேகம் எடுத்து சக்சஸ் ஆகும். இத்த இந்த கடந்த ரெண்டு மாசமா நீங்க பிளான்ஸ் நிறைய போட்டிருப்பீங்க, நல்ல நல்ல முயற்சி எடுக்கலாம்னு சொல்லிட்டு பிளான்ஸ் ஐடியா எல்லாமே உங்களுக்கு வந்திருக்கும். அதெல்லாம் இப்ப எக்ஸிக்யூட் பண்ற காலகட்டமா தான் இருக்குது. இந்த காலகட்டத்துல ஆஹ் உங்களுக்கு ஏதாவது உடம்புல ஏதாவது அசௌகரியம், இல்ல உடல்ல ஏதாவது நோய்வாய்ப்பட்டு ஏதாவது இருக்கு, உடல் ஆரோக்கிய கோளாறுகள் ஏதாவது இருக்குன்னா அதுக்கான ட்ரீட்மெண்ட் எடுக்கும் காலகட்டமா இருக்கு. ஓகேங்களா? ஆஹ் எல்லாமே நல்லதா சொன்னீங்க, எல்லாமே பாசிட்டிவா இருக்கு, ஆனா பாசிட்டிவா சொல்லியிருந்தீங்க, ஆனா எனக்கு வந்து இந்த மாதிரி பிரச்சனை வருதுன்னு நீங்க சொல்லுவீங்க பாத்தீங்களா? அதாவது என்னன்னா, உங்களுக்கு ஏதாவது ரிப்பேரிங் ஏதாவது இருக்குன்னா, உடல்ல ஏதாவது ரிப்பேரிங் ஏதாவது இருக்குன்னா அதெல்லாம் இப்ப ஹீல் ஆகக்கூடிய டைம். ஓகேங்களா? அதை அப்படியே வச்சுட்டு இருக்க முடியாதுல்ல, அது சரி பண்ணணும்ல. அதுக்கு இப்ப போய் நீங்க ஹாஸ்பிட்டல்ல போய் ட்ரீட்மெண்ட் எடுத்து சரியாகக்கூடிய காலகட்டமா இருக்குது. அதே மாதிரி நிறைய பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா துலாம் ராசினருக்கு மறைமுக எதிரிகள் அதிகமாவாங்க. அதெல்லாம் இப்ப உங்களுக்கு வந்து கண்ணுக்கு தெரியும் காலகட்டமா தான் இருக்கு. ஏன்னா மறைமுக எதிரிகள்லாம் அவங்க எல்லாம் மறைஞ்சு உங்ககிட்ட நல்லபடியா பேசி உங்களுக்கு பின்னால வந்து பேசக்கூடியவங்களா இருந்திருப்பாங்க பாத்தீங்களா? அவங்கள பத்தின அவங்கள பத்தின விஷயம் எல்லாம் இப்ப உங்களுக்கு வெளி வரும். ஓ, நம்ம கூட இவங்க எல்லாம் இவ்ளோ நல்லதா பேசிட்டு, இவ்ளோ ஃப்ரெண்ட்லியா, இவ்ளோ ஸ்வீட்டா பேசிட்டு நம்ம பின்னாடி இந்த மாதிரி எல்லாம் பேசியிருக்காங்களா அப்படின்றதெல்லாம் உங்களுக்கு இப்ப அவங்க அவங்களெல்லாம் நீங்க வந்து களை எடுப்பீங்க. யாரெல்லாம் உங்க பின்னாடி பேசியிருக்காங்க, யாரெல்லாம் உங்களுக்கு துரோகியாவும் எதிரியாவும் செயல்பட்டிருக்காங்க அப்படின்றதெல்லாம் இந்த கடந்த அஹ் இந்த வரக்கூடிய நான்கு மாதங்கள்ல நீங்க வந்து அதெல்லாம் தேர்ந்தெடுத்து அதெல்லாம் தூக்கி போடுறதும் அதுக்கு சரியான தக்க பதிலடி கொடுக்கறதும் தான் இருக்கும். சோ இந்த சனி வக்கர பெயர்ச்சி ரொம்பவே ஆக்டிவா தான் இருப்பீங்க. வேலை கிடைக்காதவங்களுக்கு வேலை கிடைக்க போகுது. ஆஹ் உடல் அசௌகரியம், உடல் ஆரோக்கிய கோளாறு இருக்கிறவங்களுக்கு எல்லாம் பாத்தீங்கன்னா அதுக்கான ட்ரீட்மெண்ட் எடுத்து சரியாக போகுது. அதே மாதிரி மறைமுக எதிரிகள் யாரெல்லாம்ன்றதை தேடி கண்டுபிடிச்சு அவங்களெல்லாம் தூக்கி போட போறீங்க. அந்த வகையில சனி வக்ர பெயர்ச்சி உங்களுக்கு ரொம்பவே நல்லதா இருக்கு. உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாவும் உங்களை இன்னும் நல்ல முன்னேற்றத்துக்கு கொண்டு போகும் பாதையாதான் சனி வக்கர பெயர்ச்சி இருக்கு. அதே மாதிரி துலாம் ராசினர் ரொம்ப நாளா வீடு வாங்கணும், வீடு கட்டணும்னு அதுக்கான முயற்சியும் அதுக்கான சிந்தனைகளும் அதிகமா இருக்கிறவங்களுக்கு எல்லாம் இந்த காலகட்டம் ரொம்பவே நல்லதா இருக்குது. இந்த காலகட்டத்துல நீங்க லோன் ப்ராசஸ்க்கு அப்ளை பண்ணலாம். கண்டிப்பா உங்களுக்கு ஃபேவரபிளா தான் இருக்கும். நீங்க எதிர்பார்த்த லோன் உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா சீக்கிரம் உங்க வீட்டு வேலையும் முடிஞ்சிடும். உங்களுக்கு வீடு சீக்கிரம் கை கூடும் காலமா தான் இந்த மூன்று வக்ர காலத்துல உங்களுக்கு அமைப்பு இருக்குங்க. சோ ஆஹ் வீடு கட்டுறது, வீடு வாங்குறது, ஏன்னா உங்களுக்கு பன்னெண்டாம் இடத்துல செவ்வாய் அடுத்த மாதத்துல நுழைறாரு. அப்போ உங்களுக்கு அதுக்கான செலவுகள் அதிகமா ஏற்படும். ஓகேங்களா? அதே மாதிரி நிறைய பேர் பாத்தீங்கன்னா தன்னுடைய அஹ் சகோதர சகோதரிகளுக்கு எல்லாம் வந்து உதவி செய்யும் காலமா இருக்குது. அவங்களுக்கு தேவையான உதவி என்னன்னு நீங்களே கேட்டறிஞ்சு அவங்களுக்கு நீங்க உதவி செய்வீங்க. வீட்டுல உங்களுடைய பங்களிப்பு ரொம்ப அதிகமாவே இருக்கும். உங்களுடைய பேச்சும் உங்களுடைய மதிப்புக்கும் இன்னும் மரியாதை அதிகமாவே கூடும். அஹ் துலாம் ராசினர் எங்கெல்லாம் போறாங்களோ அவங்களுக்கு எல்லாம் பாத்தீங்கன்னா இப்ப நல்ல பாராட்டும் புகழும் தேடி வந்து சே.